முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் கட்டடங்கள் ஆங்காங்கே விரிசலுடன் மிக மோசமான நிலையில் காணப்படுவதால் பொதுமக்களும் அங்கு பணி செய்யும் அலுவலர்களும் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர்.
திருப்பத்தூரில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் நூற்று ஒன்பது புள்ளி ஏழு ஓரு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கரங்களால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திறந்து வைத்தார். ஏழு அடுக்கு தளங்களாக புதிதாக கட்டப்பட்ட திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருநூறு பேர் அமரும் வகையில் பெரிய கூட்டரங்கம், முன்னூறு இருக்கைகள் கொண்ட குறைதீர்வு கூட்டரங்கம், மூன்று சிறிய கூட்டரங்கங்கள், கழிவறை, செயற்கை நீரூற்றுடன் கூடிய பூங்கா, கட்டடத்தை சுற்றிலும் சாலை வசதி, நடைபாதை, மாற்றுத்திறனாளிகளுக்கு சாய்தளம், மழைநீர் வடிகால் அமைப்பு, அலங்கார மின்விளக்குகள், குடிநீர் வசதி, முகப்பு அலங்கார வளைவு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றுடன் பல்வேறு கோரிக்கைகளுக்காக விண்ணப்பங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வரும் பொதுமக்களுக்காக தங்குமிடம், கேண்டீன் வசதி போன்றவையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இவ்வளவு சிறப்பம்சங்களையும் கொண்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முதல் தளத்திலிருந்து கடைசி தளம் வரை உள்ள கட்டடங்களில் ஆங்காங்கே விரிசல்கள் காணப்படுகின்றன. முதல் தளத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிவறையில் கதவு உடைந்து கீழே விழுந்து கிடக்கிறது. இதன் காரணமாக மாற்றுத்திறனாளிகள் கழிவறையை பயன்படுத்த முடியாமல் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இது மட்டுமல்லாமல் கழிவறைகளில் உள்ள அனைத்து பொருட்களும் உடைந்து சேதமடைந்து உள்ளதால் அவை கற்கள் வைத்து மூடி வைக்கப்பட்டுள்ளன. ஐந்தாம் தளத்தில் உள்ள கழிவறைகளிலோ துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் மூக்கை பிடித்து கொண்டு செல்லும் அவல நிலை காணப்படுகிறது. முதலாவது தளத்திலிருந்து ஏழாம் தளம் வரை குடிநீருக்காக வைக்கப்பட்டுள்ள சிறிய டேங்க் பல மாதங்களாக பழுதடைந்து உள்ளது. இதனால் இங்கு வரும் பொதுமக்கள் குடிநீர் இல்லாமல் தாகத்துடன் தவிக்கும் நிலை காணப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டு வெறும் நான்கு ஆண்டுகளிலேயே அலுவலக கட்டடங்களில் விரிசல்கள் விழுந்துள்ளதாலும் கழிவறைகளில் தேவையான பொருட்கள் சிதலமடைந்து கிடப்பதாலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் மட்டுமல்லாது அங்கு பணி செய்யும் அரசு அலுவலர்களுக்குமே ஆபத்தான நிலை காணப்படுகிறது. இதனால் அரசு விரைந்து செயல்பட்டு பழுதுகளை நீக்கி சரி செய்ய வேண்டும் என்பதே திருப்பத்தூர் மாவட்ட மக்களின் வேண்டுகோளாக உள்ளது.